மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரெண்டு கொரிந்தியருக்கு எழு- எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கிறிஸ்துவை அறிந்த அந்த அறிவின் வாசனையை ஒவ்வொரு நாட்களும் வெளிப்படுத்தி காண்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். கிறிஸ்துவனுடைய அந்த சாயலுக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு ஜீவியம் செய்து அவருடைய சுபாவங்களை வெளிப்படுத்துகிற பாத்திரவான்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை வாஞ்சிக்கிறார். கிறிஸ்துவனுடைய வாசனையை செயற்கையாய் ஒரு நாளும் உருவாக்க முடியாது, எந்த கடைகளிலிருந்து வாங்கவும் முடியாது. அப்படியானால் கர்த்தருடைய வாசனையை வீசுவது எப்படி என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து செய்வதுதான் புத்தியில ஆராதனை என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலே பவுல் கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய தேவன் அவருக்கு உகந்த அப்படிப்பட்ட பலியிலிருந்து எழும்புகிற வாசனையை அவர் முகருகிறார். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்தவேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனால மறுரூபம் ஆவதுதான் அந்த காரியமாய் காணப்படுகிறது. நான் கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டேன் என்று சொல்லுகிற எவரும் இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு ஒத்த வேஷம் ஒரு நாளும் தரிப்பதில்லை. நாம் உலகத்தில் காணப்பட்டாலும் உலகத்தான் அல்ல என்ற அந்த உணர்வோடு ஜீவிக்கும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள் தான் நாம் ஒவ்வொருவரும். ஆகையால் சுகந்த வாசனை நம் வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொரு நாட்களும் எழும்ப வேண்டும். அப்படி என்றால் உலகத்தானை போல ஜீவிக்காமல் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படியாக நம்ம தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலை போல நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்று வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நிமிஷமும் தேவ சித்தத்தை அறிந்து செயல்பட வேண்டும். அதுபோல மனம் புதிதாகிற ஒவ்வொரு நாட்களும் புதிதாக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் யாவும் ஒழிந்தது, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி பழைய பாவ சுபாவங்களை விட்டு கிறிஸ்துவை போல கொஞ்சம் கொஞ்சமாய் மறுரூபமான அந்த ஜீவியத்தை நோக்கி நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக கர்த்தருடைய அந்த சுபாவங்களை கண்டு அந்த சாயலுக்கு ஒப்பாக மறுரூபமாக்கப்பட வேண்டிய அந்த சூழ்நிலை, அந்த அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையானது இந்த வாழ்க்கையில உண்டாக வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் வாசிக்கிறவர்களாகவும் தியானிக்கிறவர்களாகவும் கை கொள்ளுகிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். அப்பொழுது நம்மிலிருந்து எழும்புகிற அவருடைய அந்த சாயலுடைய அந்த வாசனையை சந்தோஷத்தோடு கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நாம் நம்மை தெய்வ சமூகத்திலே தாழ்த்தி ஜெபம் பண்ணி அவருடைய முகத்தை தேடி நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்புகிறதான பொழுது நம்முடைய தேசத்துக்கு அவர் சேமத்தை கொடுப்பேன் என்பது அவருடைய வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. ஆகையால் நாம் கர்த்தரை அறிந்த அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிறவர்களாய் ஜீவிக்க கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை அவர் தருகிறவராய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த கிறிஸ்துவனுடைய அந்த வாசனையை வெளிப்படுத்த வேண்டுமானால் நம்ம தெய்வ சமூகத்திலே பரிபூர்ணமாய் தாழ்த்தி, ஆண்டவரே உம்மிலிருந்த குணங்கள் என்னுடைய வாழ்க்கையில வெளிப்படும் வேண்டும். ஆண்டவரே உம்மிலிருந்த அந்த சிந்தனை என்னுடைய எனக்கு தாருமப்பா, உம்மிலிருந்த அந்த தெய்வீக பார்வையும் தெய்வீக அன்பும் என்னுடைய வாழ்க்கையில தாங்க ஆண்டவரே என்று சொல்லி யார் ஒருவர் தெய்வ சமூகத்துல நீங்க கேட்கிறீர்களோ கர்த்தன் உங்களுக்கு கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். அவரை போல மாறும்படியாக தான் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து தெய்வ சித்தம் செய்யும்படியாக நம்ம தெய்வ சமூகத்துல நம்ம அர்ப்பணிப்போம். கிறிஸ்து கிறிஸ்துவனுடைய இந்த வாசனையை வீசுகிற ஒவ்வொரு சுடர்களாக தீபங்களாக இந்த உலகத்திலே எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அப்ப அந்த பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, கிறிஸ்துவனுடைய அந்த வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக தகப்பனே நீர் எங்களை ஒவ்வொருவரையும் மாற்றப் போகிற மேலான தயவுக்காக இரக்கத்திற்காக நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. அதற்கு உம்முடைய கிருபை தேவை அப்பா, உம்முடைய வசனம் தேவை அப்பா. அந்த வசனத்தினாலே எங்களை ஒவ்வொருவரையும் புடமிடுவீராக, நீர் எங்களை ஸ்திரப்படுத்துவீராக, நீர் எங்களை கட்டுவீராக. வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்ப நீர் பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். வார்த்தைகளை முருக பற்றி கொண்டு உமக்கு பிரியமாய் வாழ, பரிசுத்தமாய் வாழ, உமக்கு நீதியாய் வாழ கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் அதற்கு எல்லா விதமான கிருபையின் ஒத்தாசைகளையும் கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்தும். ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.